குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று அக்டோபர் எட்டாம் தேதி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை திமுக அதிமுக ஆகிய இரண்டு பெரும் கட்சிகளிலும் அதிரடியான மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. முதலில் எதிர்பார்த்தது போலவே திமுகவில் பொறுப்பு அமைச்சர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி துணை முதலமைச்சராக உயர்த்தப்பட்டார். அதே போல கோவி செழியன், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் ஆகியோர் அமைச்சரவைக்குள்ளே வந்தார்கள். அதே போல ஏற்கனவே அமைச்சராக இருந்து விடுவிக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜி, ஆவடி நாசர் போன்றோரும் மீண்டும் அமைச்சரவைக்குள் இடம்பெற்றார்கள். நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன், கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மனோ தங்கராஜ் ஆகியோர் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் அமைச்சரவையில் ரெப்ரசன்டேஷன் பெற்ற மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்கள் தேவையில்லை. ஏனென்றால் சேலம் மாவட்டத்தில் ஏற்கனவே பொறுப்பு அமைச்சராக கே என் நேரு அவர்கள் இருந்தார். ஆனால் இப்போது சேலம் மாவட்டத்துக்கென அமைச்சர் ராஜேந்திரன் வந்துவிட்டதால் அவர் ஆட்டோமேட்டிக்காக நேருவுக்கு பொறுப்பு அமைச்சர் இல்லாமல் போனது. அதே போல அமைச்சர் அன்பில் மகேஷ் தஞ்சை மாவட்டத்துக்கும் பொறுப்பு அமைச்சராக இருந்தார். இப்போது தஞ்சை மாவட்டத்துக்கு கோவி செழியன் வந்துவிட்டதால் அங்கிருந்து அவருடைய பொறுப்பு அமைச்சர் பதவி இல்லாமல் போனது. இந்த நிலையில் இன்றைய அந்த பொறுப்பு அமைச்சர்கள் பற்றிய புதிய நியமனத்தில் கே என் நேருவுக்கு நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் பதவியை அளித்திருக்கிறார் ஸ்டாலின். அதே போல நெல்லை மாவட்டத்தில் இதுவரை பொறுப்பு அமைச்சராக இருந்த திரு தங்கம் தென்னரசு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். கோவை மாவட்டத்துக்கு எதிர்பார்த்தது போல மீண்டும் செந்தில் பாலாஜி பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். நீலகிரி மாவட்டத்தில் அமைச்சர் இல்லாததால் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் சாமிநாதன் நீலகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மற்றபடி பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் இந்த பொறுப்பு அமைச்சர்கள் பட்டியல் இன்று வெளிவந்திருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் பதவியை நேருவுக்கு கொடுத்ததும், நெல்லை மாவட்டத்தில் இதுவரை பொறுப்பு அமைச்சராக இருந்த திரு தங்கம் தென்னரசு அவர்களை கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மாற்றம் செய்ததும் தான் திமுகவில், குறிப்பாக தென் மாவட்ட திமுகவில் சற்று பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் நெல்லை மாவட்டம் என்பது திமுகவை பொறுத்தவரை அதுவும் மிகுந்த பரபரப்புக்குரிய விஷயமாகவே இருந்து வந்தது. குறிப்பாக நெல்லை மாநகர மேயர் விவகாரம் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே தொடர்ந்து உட்கட்சி பிரச்சனை காரணமாக பெரிய அளவிலே விவாதமானது. அதன் உச்சகட்டமாக நெல்லை மேயராக இருந்த சரவணன் மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக புதிய மேயர் தேர்வு செய்யும் தேதியில் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் போட்டி வேட்பாளராக போட்டியிட்டார். இதெல்லாம் தங்கம் தென்னரசு பொறுப்பு அமைச்சராக இருக்கும்போது நடந்தது. அப்பவே நேருவும் அவரோட பஞ்சாயத்துக்கு போனார். அன்பகம் கலை, நேரு உள்ளிட்டோர் தான் அந்த பஞ்சாயத்துக்கு போனாங்க. அப்போதே நெல்லை மாவட்ட திமுக நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு எல்லாருக்கும் நல்லவராயிருக்கணும் அப்படின்ற மாதிரி நீக்குப்போக்காக இருக்கிறார். அதனால ஒரு விஷயத்தை உறுதியாக ஒரு முடிவை எடுத்து அதை செயல்படுத்துகிற வகையில் அவருடைய செயல்பாடுகள் இல்லை. அதே நேரம் நேரு இருந்திருந்தால் இந்நேரம் இந்த போட்டி வேட்பாளர் என்ற ஒரு பிரச்சனையே எழுந்திருக்காது என்று அப்போதே திமுக நிர்வாகிகள் சொன்னார்கள். இந்த நிலையில்தான் ஏன் தங்கம் தென்னரசு சில அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க முடியவில்லை என்று விசாரித்த போது அவர் பக்கத்தில் உள்ள ஒரு நியாயத்தையும் சொல்றாங்க. ஏனென்றால் நெல்லை மாவட்டத்தில் தங்கம் தென்னரசு பொறுப்பு அமைச்சராக இருக்கும்போது திமுகவிலே உட்கட்சி விவகாரங்களாக இருக்கட்டும், மாநகராட்சி விவகாரங்களாக இருக்கட்டும், ஏதேனும் அவர் நடவடிக்கை எடுத்தால் அது கட்சி ரீதியான நடவடிக்கையாக இருந்தால் கூட அதற்கு சமுதாய முத்திரை குத்துவதற்கு உட்கட்சியிலே இருக்கக்கூடிய சிலர் மிக தயாராக இருந்தனர். அதனால்தான் அவர் வந்து இப்படி நீக்கு போக்காக இப்படி போனாரு என்று ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இந்த நிலையில்தான் நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக கே என் நேரு இன்று நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் அமைச்சர் பதவியை இழந்ததனால் மனோ தங்கராஜ் இப்போது அங்கே அமைச்சராக இல்லை. அந்த வகையில் தங்கம் தென்னரசு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றி தங்கம் தென்னரசுக்கு நெருக்கமானவர்களிடம் விசாரித்த போது இதுக்கு நெல்லையே பரவாயில்ல, அங்க வந்து மனோ தங்கராஜ், மகேஷ், சுரேஷ் ராஜன் என்று முப்பெரும் கோஷ்டிகள், ஆஸ்டின் உள்ளிட்ட சக்திகள்லாம் இருக்காங்க. நெல்லையை விட மிக சிக்கலான ஒரு அரசியல் களமாக கன்னியாகுமரி இருக்கிறது. இதை தங்கம் தென்னரசு எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பது அவருக்கு ஒரு சவால் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில் இன்று காலை முரசொலியில் முக்கியமான ஒரு பட்டியல் வந்திருக்கிறது. அது என்னன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொகுதி பார்வையாளர்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பார்வையாளர்கள் பட்டியல் இன்றைய முரசொலியிலே வந்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பார்வையாளர் நியமிக்கப்பட்டு அவர் மூலமாக பூத் கமிட்டி அமைத்தல், வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் உள்ளிட்ட விவகாரங்கள் எல்லாம் இந்த சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் மூலமாக என்ன நடக்குது, முழுசாக நடந்து விட்டதா என்றெல்லாம் திமுக தலைமை கேட்டு வந்தது. அதன்படியே அவர்களும் மாவட்ட செயலாளர்களிடம் அது அறிவாலயத்திலிருந்து வரும் உத்தரவுகளை சொல்லி அதற்கேற்ற மாதிரி அங்கங்கே என்ன நடக்குது அப்படின்ற ரிப்போர்ட்டை, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை அறிவாலயத்துக்கு அனுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் தேர்தல் முடிந்த பிறகு, நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பெரிய வெற்றி பெற்ற பிறகு இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்களையும் அப்போது அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் தனது குறிஞ்சி இல்லத்துக்கு வரவழைத்து ஒரு பாராட்டு விழாவும் விருந்தும் நடத்தினார். அப்ப அவர் பேசும்போது எண்பது சதவீதம் பேர் இதில் சிறப்பாக இதில் செயல்பட்டிருக்கீங்க என்று பாராட்டிவிட்டு மேலும் சிலர் சரியாக செயல்படாத சிலர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அதன்படியே இன்று வெளியான இந்த பட்டியலில் ஏற்கனவே இருந்த சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் அவர்களில் கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தைந்து பேர் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னொன்று என்னன்னா, ஏற்கனவே எந்த சட்டமன்ற தொகுதியில் பார்வையாளராக இருந்தார்களோ மீண்டும் அவர்களுக்கு அதே தொகுதி ஒதுக்கப்படவில்லை, வேறு தொகுதி மாத்திட்டாங்க. இது முழுக்க முழுக்க இதுல என்னன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இளைஞர்கள் மற்றும் இளைஞர் அணியினர், அவங்க வந்து வேற அணியா இருக்கலாம். திமுகவின் சார்பு அணிகளைச் சேர்ந்த பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் பலருக்கும் இந்த பார்வையாளர்கள் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஐம்பது சதவீதம் பேர், கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் மேலேயே இளைஞர் அணியினரும் இளைஞர்களுமே இருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. உதாரணத்துக்கு மிக சீனியரான கடலூர் மாவட்டம் இள புகழேந்தி அவர்கள் மயிலம் தொகுதி சட்டமன்ற பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல இப்போது இளைஞரான செல்வி நிவேதா ஜெசிகா போன்றவர்களும் இந்த பட்டியலில் இருக்காங்க. சூப்பர் சீனியர்லேருந்து சூப்பர் ஜூனியர் வரைக்கும் இதில் இருக்காங்க. இதனால இந்த பட்டியல் முழுக்க முழுக்க உதயநிதியின் மேற்பார்வையில், உதயநிதியின் அறிவுறுத்தலின் பேரில் தான் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கு என்பதுதான் இந்த பட்டியலை பற்றி திமுக வட்டாரத்தில் விசாரித்த போது கிடைத்த அப்டேட். இது ஒரு பக்கம். அதிமுகவில் இன்று நடந்த முக்கியமான விஷயம், அந்த கட்சியின் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளருமான தளவாய் சுந்தரம் அவர் வகித்து வந்த மாவட்ட செயலாளர் பதவி, அமைப்பு செயலாளர் பதவி ஆகியவற்றிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவில் உறுப்பினராக நீடிக்கிறார். அதே நேரம் அவருடைய பொறுப்புகள் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கின்றன. காரணம், கடந்த அக்டோபர் ஆறாம் தேதி அவருடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பேரணியை அவர் கலந்து கொண்டு காவி கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கிருக்கும், அதாவது இப்போது அங்கே வலுவாக இருக்கும் அவர் எதிர்கோஷ்டிகள் பச்சைமால், அசோகன் உள்ளிட்ட கோஷ்டிகள் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு உடனடியாக இந்த தகவல் பாஸ் செய்யப்பட ஒரு நாள் விட்டு இன்று அக்டோபர் எட்டாம் தேதி அவர், அதுவும் இன்னைக்கு காலையில அவர் வந்து அதிமுக அறிவித்த அந்த மனித சங்கிலி போராட்டத்திலும் திரு தளவாய் சுந்தரம் பங்கேற்றார். அந்த போராட்டத்தில் பங்கேற்ற பிறகு இந்த அறிவிப்பு வருது, அவர் அதிமுகவின் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் அப்படின்ட்டு. நம்ம இதை பற்றி விசாரிக்கும் போது ஏற்கனவே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இன்னும் உறவு இருக்கிறது, அவங்க வந்து வெளிப்படையாக கூட்டணியை முறித்து கொண்டாலும் உள்ளுக்குள்ள தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் வருகிறார்கள் என்ற தகவல் தொடர்ந்து உலவிக்கொண்டே இருக்கிறது. இதை அதிமுக தரப்பில் ஒவ்வொரு நாளும் எத்தனை முறைதான் நாங்கள் மறுப்பது அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டுட்டாங்க. இந்த நிலையில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர், ஒரு முன்னாள் அமைச்சர், அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பேரணியில இருக்கும்போது அது இந்த மாதிரி வசம், அதாவது அதிமுக பாஜக இடையே உறவு இருக்கிறது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகிற மாதிரி அமைந்திரும் என்ற அடிப்படையில் உடனடியாக திரு தளவாய் மீது எடப்பாடி பழனிசாமி ஆக்ஷன் எடுத்திருக்காரு. அது மட்டுமல்ல, கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் தளவாய் சுந்தரத்துக்கு எதிரான கோஷ்டிகள் இப்போது வலுவாக இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் அவர் இன்டர்நெட்டில் தொடர்ந்து பாஜகவோடு நல்ல நெருக்கத்தில் இருக்கிறார். குறிப்பாக அங்கே இருக்கிற ஆர்எஸ்எஸ் அமைப்பின் பீடமாக கருதப்படக்கூடிய அந்த விவேகானந்தா கேந்திராவில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதிலே தளவாய் சுந்தரத்துக்கு அழைப்பு உண்டு. அண்ணாமலை வந்தாலும் அங்கு சென்று சந்திப்பார், ஆளுநர் வந்தாலும் அங்கு சென்று சந்திப்பார். ஆர்எஸ்எஸ்ஸின் முக்கிய புள்ளிகள் யார் அங்கே வந்தாலும் தளவாய் சுந்தரம் சென்று சந்திப்பார். இது வந்து தொடர்ந்து கன்னியாகுமரி அதிமுக கட்சிக்காரங்க இது வந்து சரி அங்கே அங்கே போயிட்டு வராரா, அவங்களுக்கு வந்து அது ஒரு இயல்பாகவே ஆயிடுச்சு. இந்த நிலையில் இப்போது ஆர்எஸ்எஸ் பேரணியை தொடங்கி வைத்தார் என்ற காரணத்துக்காக மட்டுமே அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறாரா என்றால் இல்லை. அவருடைய மாவட்டத்தில் அவருடைய எதிர்கோஷ்டிகள் வலிமையடைந்திருக்கின்றன. குறிப்பாக பச்சைமால் மாவட்ட செயலாளர் பதவியை கைப்பற்ற தீவிரமாக முயற்சி எடுத்து வருகிறார். இது பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில்தான் இந்த ஆர்எஸ்எஸ் பேரணியை சாக்காக வைத்து எடப்பாடி பழனிசாமி தளவாய் மீது ஆக்ஷன் எடுத்திருக்கிறார் என்று சொல்றாங்க. இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார் என்று தொடர்ந்து அவர் மேல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக மறைமுகமாக பேசுகிறார்கள் என்று ஒரு பேச்சு இருக்கிறது. இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பதில் தரும் வகையில் தான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னா, இந்த பொறுப்பு அமைச்சர் பற்றி நாம் திமுக வட்டாரத்திலே, கன்னியாகுமரி திமுக வட்டாரத்திலே விசாரித்துக் கொண்டிருக்கும் போது அதிமுகவில் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட தளவாய் சுந்தரம் திமுக பக்கம் வர்றது கூட ஒரு வாய்ப்பு இருக்குங்கன்றாங்க. என்னங்க புதுசா சொல்றீங்க, அவங்க அவர் பிஜேபி பக்கம் போறதா சொல்றாங்கன்னு கேட்டப்ப எப்படிங்க அவர் பிஜேபி பக்கம் போவாரு? அவர் வந்து தேர்தல் அரசியலில் அதிகார அரசியலில் இருந்த ஒருவர். இப்பதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பாஜகவுக்கு போன விஜயதாரணியோட நிலைமை என்ன அவருக்கு தெரியாதா? அதனால மீண்டும் அவர் பாஜக பக்கம் அவர் சாய்வதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இருந்தால் அதிமுகவிலே இருப்பார், அல்லது திமுக சில முன்னெடுப்புகளை சில முயற்சிகளை எடுத்தால் அவர் திமுக பக்கம் வருவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு என்று சொல்றாங்க கன்னியாகுமரி திமுக வட்டாரத்தில். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.